லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கலக்கல் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புளிய மரத்து அடியிலே புஷ்பலதா மடியிலே.
மேடையில் அமர்ந்திருக்கும் சினிமாவின் பிக் பாஸ்களே, இத்தனை கேமராவை பார்க்கும்போது வேற அது கண்டிப்பாக சொல்லணும்னு தான் தோணுது. இந்த படத்தை வந்து அதான் மெயினாக சொல்லணும்னா இப்போ இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை இந்த படத்தில் எடுத்து பண்ணியிருக்காரு கண்ணன் சார். அந்த விவசாயிகள் பிரச்சனை. அதாவது மற்ற இண்டஸ்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அந்த இண்டஸ்ட்ரி சார்ந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, இண்டஸ்ட்ரியில் ஏதாவது பிரச்சனைனா அவங்களுக்கும் அவங்க சுற்றி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை பெருசாக எதிரொலிக்கும். பட் விவசாயத்துல பிரச்சனைனா அது நிச்சயமா நாட்டுக்கே பிரச்சனை. ஸோ அதை தான் இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயமா சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்காகவே நான் வந்து அவரை கண்டிப்பா இந்த படம் அதுக்காகவே நீங்களும் வந்து பாருங்க. அந்த விஷயம் அந்த சாங்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லைக் அந்த ஜனகணமன அந்த சாங் மாதிரி இருந்தது, ஆயிரம் எழுத்துல அந்த சாங் மாதிரி இருந்தது. நான் இப்பதான் நானும் பார்த்தேன். ஸோ அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இதுவாக இருக்கும் அந்த சாங்கும் சரி இந்த படத்துக்கு. அந்த கண்ணன் சார் உண்மையிலேயே அவர் இது ஒரு ஒரு டைரக்டராக இருக்கிறதே பார்க்கும்போது ஒரு ஷூட்டிங்ல ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான ஒரு வேலை. ப்ரொடியூசராக வேற அதுல வந்து பாவம் இந்த டைமுக்கு இவங்களை அனுப்பணும், கரெக்டாக இந்த டைமுக்கு வர வச்சா இதுல நம்ம இவ்வளோ இது சேவ் பண்ணலாம், அந்த மாதிரி பல கணக்குகள் போட்டு தான் ஒர்க் பண்ண வேண்டிய விஷயம். அவரு ப்ரொடியூஸ் பண்றதுனால எந்த லெவல் டென்ஷன்னா ஒரு சீன்லாம் வந்து லைக் கார்ல நான் நான் போயிட்டு இருப்பேன், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒருத்தர் கார் ஓடிட்டு இருக்காரு, இவர் பின்னாடி உட்காந்து இவர் தான் டைலாக் அந்த இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, அந்த ஆப்போசிட் அதை அவரோட கவுண்டர் இவர் தான் சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டே இருக்காரு. முடிஞ்சது அந்த இவிபி உள்ள போனோம். இவர் வந்து அந்த இதுல சொல்றாரு பதட்டத்துல, லெஃப்ட் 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 அப்படின்னு திரும்பினா இந்த லெஃப்ட் அடுத்த லெஃப்ட் அப்படின்னு அவர் கொண்டு போய் காரை கிட்டத்தட்ட இதுல விட்டுருப்பாரு. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா அத்தனை டென்ஷனையும் மீறி அதுக்கு நடுவில் இதுவும் பண்ணணுன்ற மாதிரி ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா படத்துல வந்து அந்த இது எதுவுமே தெரியாது. ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நான் டப்பிங்ல பார்த்தேன், ஃபுல்லாவே சூப்பராக தான் இருந்தது. அண்ட் Atharvaa ப்ரோ உண்மையிலேயே அந்த அந்த கெட்டப் சேஞ்ச் அப்படின்றது வந்து நான் நிறைய டிப்ஸ்லாம் கொடுத்தேன். தமிழ் படம்ல பல கெட்டப்புகள் பண்ணதுனால இப்பெல்லாம் பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்லி அதெல்லாம் எதுவும் கேட்கல. அதனால இந்த படத்துல ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு அவரு. அது உண்மையிலேயே அது ரொம்ப ரொம்ப ஒரு டிஃபரன்ஸ். அது வந்து வெறும் அந்த தாடி வச்சு தாடி எடுத்துன்றது இல்லாம ஒரு ஒரு கேரக்டருக்கும் ஒரு அந்த இதுவும் கொடுத்துருக்காரு. ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப ஃபோர்ஸா ஒரு ஆங்கிரி அந்த மாதிரியான ஒரு ரோலு, இதுல ஜாலியா லவ் பண்ணிட்டு அந்த மாதிரியான ஒரு ரோலு. ஸோ அதை ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காரு. அண்ட் மேகா அவங்களும் வந்து இந்த மேபி அந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் வரல, அந்த படம் அந்த சாங் வந்ததுக்கே அவங்க மிகப்பெரிய லெவலில் ரீச் ஆயிட்டாங்க இன்னைக்கு இந்த மறுவார்த்தை சாங்லேயே. இப்போ இது வந்ததுக்கப்புறம் அதுவும் வந்ததுன்னா மொத்தமாக அவங்க கண்டிப்பாக இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய லெவலுக்கு வருவாங்க. Mega Akash, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிந்துஜாவும் அப்படிதான் இந்த படத்தில் ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த படத்தின் மூலமாக பெரிய பிரேக் கிடைக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அண்ட் பாலாஜி ப்ரோ, ஸோ அவரும் அப்படிதான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ரோல் அது. ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் வந்தாலும் அது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. வாழ்த்துக்கள் ப்ரோ. இன்னொரு டைமென்ஷன் அது, அந்த ஹீரோவாக நடிக்கிறீங்க, அதுக்கும் வாழ்த்துக்கள். எல்லா வகையிலும் சக்ஸஸ் ஆகணும்னு கேட்டுக்கிறேன். அண்ட் ரதன் ப்ரோ, அந்த ரெண்டாவது சாங் இப்போ தான் பார்த்தேன், செம்மையாக பண்ணியிருக்கீங்க ப்ரோ. அது வந்து வேற லெவலில் ஹிட் ஆகும். நான் ஃபர்ஸ்ட் பார்த்து என்னடா யுவன் சங்கர் ராஜா வந்து உட்காந்துக்கிறாருன்னு பார்த்தேன் இங்க.
அதே மாதிரியே இருக்கிறாரு. ஸோ அந்த மீடியா நீங்களாம் தான் வந்து இந்த படத்தை மிக சிறப்பாக எழுதி, ஏன்னா உங்களுக்கு எழுதுறதுக்கு உண்மையிலே நல்ல விஷயம் இருக்கு. அந்த விவசாயம்ன்ற அந்த ஒரு பெரிய விஷயம் இதில் இருக்கிறதுனால நீங்க வந்து அதை தண்ணி பிரச்சனை அதுவும் அப்படிதான். லைக் தண்ணி பிரச்சனைக்கு வந்து எளிமையா நம்ம வீட்டுல இருந்தே ஒரு தீர்வு காணலாம். அதை யாரும் நம்ம பண்ண மாட்டேன்றோம். ஆக்சுவலா என்னன்னா நம்ம இந்த ஷவர்ல குளிக்கிறோம்ல, அதை கட் பண்ணாலே நமக்கு பா ரொம்ப நிறைய சேவ் ஆகும். ஏன்னா அதை திருப்பி விட்டுட்டு அது பாட்டுக்கு மெதுவா சோப்பை போட்டுட்டு ஷாம்பை போட்டுட்டு அது வரைக்கும் அது அப்படியே போயினே இருக்கும். அது கிடையாது. பக்கெட்ல குளிச்சு குடிச்சா ஒரு பக்கெட்ல தான் அதை குளிப்போம். பட் ஆனா இதுல நிறைய அது அதே மாதிரி பாத் டப் அது நிறைய நம்ம லெவல்ல வைக்க மாட்டோம். பட் பெரிய பெரிய வீட்டுல வைக்கும்போது அப்படிதான். ஒருத்தன் குளிக்கிறதுக்கு எதுக்கு முப்பது பக்கெட் தண்ணி ஊத்தி ஏதோ இதுல ஊறுற மாதிரி, இதை சேத்துல இது ஊறுற மாதிரி எதுக்கு அதை பண்ணோம்? அது நம்ம பண்ணாலே நிறைய சேவ் ஆகும். இது கேட்கறதுக்கு சாதாரணமா தான் இருக்கும், ஆனா உண்மையிலேயே அதுல நிறைய சேவ் பண்ணலாம். அண்ட் நிறைய பேர் அப்படிதான் இந்த தண்ணியை திருகி விட்டுட்டு அதுக்கப்புறம் பல் தேய்க்கிறதுனா கூட சொல்றேன், திருகி விட்டுட்டு அது பாட்டு போயிட்டே இருக்கும். இவங்க பொறுமையா தேய்ச்சிட்டு எதையாவது யோசிச்சுட்டு. ஸோ அந்த மாதிரி பண்ண தேவையே இல்லை. எல்லாமே அந்த மக்லையும் பக்கெட்லையும் யூஸ் பண்ணாலே நம்ம பெரிய லெவல்ல தண்ணியை சேவ் பண்ணலாம். அதே மாதிரி அந்த இதுல தண்ணி பிரச்சனைன்றதுனால இதை நான் நிறைய சொல்றேன். அண்ட் காவேரிலாம் எனக்கு தெரிஞ்சு நம்ம கிட்ட இருந்தா நிச்சயமா கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன் கர்நாடகாவுக்கு. நம்ம அதை பத்தி, ஏன்னா தாயுள்ளம் கொண்டவர்கள் தான் தமிழர்கள், அதுல டவுட்டே இல்லை, நம்ம கண்டிப்பா கொடுத்துருப்போம். இதுல இன்னொரு முக்கியமான அந்த டைலாகும் இருக்கும் உங்களுக்கு. அந்த மீம்ஸ் போட்டுட்டாலே வந்து நம்ம பாதி பிரச்சனைகள் நம்ம சால்வ் ஆயிடுச்சுன்னு நினைச்சுக்கிறோம். ஏதாவது ஒரு பிரச்சனை பத்தி ஒரு மீம்ஸ் போட்டு அப்பா நம்ம என்னுடைய கடமையை செஞ்சுட்டேன்ற மாதிரி, கண்டிப்பா அது கிடையாது. அந்த களத்துல இறங்கி செய்யறவங்க தான் உண்மையிலேயே பெரிய விஷயம். அந்த மீம்ஸுங்கும் போது இன்னொரு விஷயமும் சொல்லி ஆகணும், அதுக்குன்னு ஒரு எல்லை இருக்கு. இப்போ வந்து இப்போ அவ்வளவு பெரிய மனிதர் ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, இவ்வளவு பெரிய தலைவர், அதை பத்தி ஏதாவது ஒரு மீம்ஸ் வரும்போது பார்க்க உண்மையிலே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அதை யாரும் தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க உங்களோட சைட்ல இருந்து சொன்னா கிரியேட் பண்றது கூட நம்ம யாரும் எல்லாரும் பண்றது இல்லை, யாரோ ஒருத்தர் தான். அதை ஷேர் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. வாட்ஸ்அப்ல எல்லாம் ஃப்ரீயா இருக்குன்றதுக்காக ஜியோ எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் உடனே ஷேர் பண்ணு ஷேர் பண்ணுன்னு சொல்லிட்டு அதை பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நிச்சயமா மிகப்பெரிய தலைவர் நமக்கு அந்த மாதிரி ஒருத்தர் இனிமே கிடைக்கவே கிடைக்காதுன்ற லெவல்ல ஒரு பெரிய தலைவர், அவர் வயசுக்கு மரியாதை கொடுக்கணும், அவருடைய அவர் வகித்த பொறுப்புகளுக்கு மரியாதை கொடுக்கணும். ஸோ அந்த அந்த மீம்ஸ் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தப்பான விஷயம் உடல்நிலையை வச்சு என்னைக்குமே பண்ணாதீங்க, அதை ஷேரும் பண்ணாதீங்க. அண்ட் மீடியாக்கள் நல்லபடியாக இந்த படத்தை எழுதி பெரிய லெவலில் ஓட வைக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, thank you so much.
Thank you, thank you so.